ஓம் கம் கணபதியே நமக. மற்றவங்க மனசு எப்பயுமே கஷ்டப்படக்கூடாது, எந்த சூழ்நிலையிலையும் நம்மால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோரையும் எளிமையாக நம்புவாங்க. ஏன்னா இவங்களே எளிமையாக தான் இருப்பாங்க. எவ்வளவு வசதி இருந்தாலும் ஒரு சாதாரணமாக இருப்பாங்க. பணமும் இல்லைனாலும் அதற்கும் அலட்சியப்படுத்திக்க கவலையாக பட மாட்டாங்க, அலட்சியமாக போவாங்க. காசு இல்லைன்னா என்ன, அதனால் என்ன அப்படின்ற மாதிரி அதற்கும் சாதாரணமாக இருப்பாங்க. எல்லா இடத்திலும் இவங்க வந்து ஒரு எளிமையாக இருப்பாங்க. எதற்கும் கவலைப்படவே மாட்டாங்க. என்கிட்ட இருக்குன்னு ஆட்டம் போடவும் மாட்டாங்க, இல்லைன்னு தோவலவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். உன்னதமானவர்கள், உண்மையானவர்கள். எதற்கும் உண்மையாக இருக்கணும், எதனாலையும் என்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சதுனால மற்றவங்களாம் இவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டாங்க. நிறைய இடத்துல தோல்வி, தேவையில்லாதவர்களுடன் பழக்கம் ஏற்பட்டது. இவங்களுக்கு தகுதியே இல்லாதவங்க, அவங்க ரொம்ப கேவலமானவங்க, அவங்கெல்லாம் அவங்க கூட இவங்க பழக்கம் வச்சுக்கிட்டாங்க. தெரியல, எல்லாரையும் நம்புகிறாங்க, நல்லவங்க தான் இவங்களும் நம்மள மாதிரி தான் நினச்சி பழகியதோட விளைவு பொருளாதார இழப்பீடெல்லாம் நிறைய சந்திச்சிருப்பாங்க. பேர் புகழ கெட்டு போயிருக்கும். நிறைய இடத்துல யாரோ செய்த தவறுக்கெல்லாம் இவங்க பலிகடாயிருப்பாங்க. நம்ம செய்யவே இல்லை, ஆனால் சொன்னால் நம்ப மாட்டுறாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இவங்களை ரொம்ப வருத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நிறைய சந்திச்சவங்க யாருன்னு பார்த்தா மகர ராசிக்காரர்கள். மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சதுக்காக எனக்கு இந்த கதின்னு நினைப்பாங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சதுக்காக உங்களுக்கு இந்த கதி இல்லைங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு நீங்களும் உங்களை சரியாக இருக்கிறீங்களான்னு பார்த்துருக்கணும். பார்க்கல, எல்லாரையும் எளிமையாக நம்புறது. அவங்க போகக்குள்ளே கொடுக்குற வலி ஜாஸ்தியாக இருக்கும். நண்பர்களாக ஏற்றுக்கிட்டு இருப்பீங்க. தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத நண்பர்கள். குடும்பத்தில் யார் எது சொன்னாலும் அதையும் காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக தான் போயிருக்கும். தேவையில்லாத வீண் விரயங்களை சந்திச்சிருப்பீங்க, கவலைப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாமே ஒரு மாறுதல் கிடைக்குதுங்க. கிரக நிலவரம் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. மகர ராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் மாற்றம் பெருசாக இருக்குது. இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதை கஷ்டமாக இருந்தாலும், கரடு முரடாக இருந்தாலும், இதுக்கு மேலே உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை கிடைக்க போகுதுங்க. சந்தித்த பிரச்சனைகள் வேணால் தவறுதலாக இருக்கலாம், ஆனால் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு பாடத்தை கொடுத்துருக்கு, நிறைய பாடம் கற்றுக் கொடுத்துருக்கு. வலிகள் ஜாஸ்தி தான், இழப்பு ஜாஸ்தி தான், ஆனால் இந்த பாடம் உங்கள் காலத்துக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு உறுதியான பாடமாக உங்களுக்கு மனசில் பதிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வச்சுட்டு இந்த பாடத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் முன்னேறும் பொழுது வெற்றி எளிமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யார் முன்னாடியெல்லாம் தோற்று போனீங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் ஜெயிப்பீங்க. உறுதியாக நம்புங்க. கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மகர ராசிக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இப்போ இவர் உங்களுக்கு நிறைய நல்லதை செய்ய போகிறார். ஏற்கனவே நிறைய தேவையில்லாத பலன்லாம் கிடைச்சிருச்சு சனி பகவானால். காரணம் என்னன்னா அவர் நியாயமானவர். நீங்கள் ஏதோ சின்ன சின்ன தவறுகள் செய்யும் பொழுது தேவையில்லாதவர்களோட பழகிறது, தேவையில்லாத இடத்துல பொருளாதார விரயம் பண்ணுது, இதையெல்லாம் அவரால் பார்த்துக்க முடியாதான் நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டார். மிச்சப்படி அவர் ஒன்றும் உங்களுக்கு விரோதி கிடையாது. அவர் உங்களுடைய ராசிநாதன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவர். அதனால் இப்போ அவர் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறார், நிறைய சகாயமாக கிடைக்க வைக்க போகிறார். எல்லாமே எளிமையாக கிடைக்க வச்சிருவார். எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு சனி பகவான் உங்களுக்கு துணையாக இருக்கார். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். உறவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளோ நாளாக தனிமைப்படுத்தப்பட்டிருப்பீங்க, தனியாக நின்று இருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்குறார். சரியான அமைப்பு ஏற்பட போகுது. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தேக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாளாக பிரச்சனை, உடம்புல ரீதியாக பிரச்சனை, மன சங்கடம் வந்தவுடனே உடம்பும் பிரச்சனை வந்துட்டு இருக்கும். நிறைய பேரோட முகங்கள்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ மாறி இருக்கும். இப்போ வந்து அதற்கான வாய்ப்பு சரியாக போகுது. இப்போ உங்கள் முகத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், சிரிப்பு வரும். சிரிச்சே பல வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களா இருக்காங்க மகர ராசிக்காரர்கள். ஆனால் இப்போ மனசளவுலையும் வாய் அளவுலையும் சிரிப்பீங்க, ஒரு புன்னகை வரும், மனபாரம் குறையும், மன அழுத்தம் குறையும், வெற்றிக்கான வாய்ப்புகள் வருது. எளிமையாக எல்லாருக்கூடையும் பழகுற நீங்கள் இப்போ எளிமையாக வாழ்க்கையை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ தான் வாழ்க்கையை புரிய வச்சுருக்காங்க, உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க. நிறைய மாற்றத்தை சனி பகவான் கொடுக்குறார். தேக ஆரோக்கியம் கொடுப்பார், ஆயுளை நீட்டிப்பார், உங்களுக்கு ஆயுள் கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் ஏண்டா இருக்கிறோம், இல்லாமே போயிடலாமாலாம் தோணி இருக்கும். அப்படியெல்லாம் உங்களால் இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. தீர்க்காயுசாக இருப்பீங்க, கவலையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. உங்களால் இனி சந்தோஷமாக எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவும் சனி பகவான் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குறார். இப்போ அனுபவிச்சுக்கோங்க, சந்தோஷமாக அனுபவிங்க. எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிங்களோ அவ்வளோ சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. இதை எப்படி பயன்படுத்தணும், இந்த காலகட்டத்தை எப்படி நம்ம கடத்தணும்னு பாருங்கள், நகர்த்தணும்னு பாருங்கள். அப்போ தான் வெற்றி உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். இது ஒரு நாள்லேயோ ஒரு ஆண்டுக்கோ கிடையாதுங்க, இது காலத்துக்கும் வரக்கூடிய பலன்கள். நீங்கள் இன்றைக்கி என்ன செய்கிறீங்களோ அது காலத்துக்கும் நிற்கும். அதனால் நல்ல பலனாக அனுபவிக்கணும்னா நல்லபடியாக அதை பயன்படுத்திக்கோங்க. ஆலோசனை பண்ணி செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க. எடுத்தங்கவுத்தன் எந்த முடிவும் எடுக்காமல் நிம்மதியாக செய்யுங்க. மாறுதல் உங்களுக்கு கிடைக்குது. சந்திரன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. இவ்வளோ நாளாக மனசு ரீதியாக படாத பாடுபட்டிருப்பீங்க. யாராவது ஏதாவது சொல்லியிருந்தா போட்டு அன்றைய தினம் முழுக்க அதையே நினச்சி கவலைப்பட்டிருப்பீங்க. மன சங்கடம் ஏற்பட்டிருக்கும், மன அழுத்தம் வந்திருக்கும், விரக்தியாக இருக்கும், எந்த வேலையிலையும் ஒரு ஈடுபட முடியாமல் கவலைப்பட்டிருப்பீங்க. எதையும் செய்யவே வேணாம், அப்படியே இருப்போம்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கான மாறுதல் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, சிறப்பாக இருப்பீங்க.
சந்திரன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி விடுறார். மன பாரத்தை குறைக்கிறார். ஃபஸ்ட்டு மனசில் இருக்கிற பாரம் குறைஞ்சிட்டாலே வெயிட்லெஸ்ஸாக ஆகிடுவீங்க. நீங்கள் வெயிட் இல்லாமல் அப்படியே காற்றுல பறப்பீங்க. இனிமேல் சந்தோஷமாக இருப்பீங்க. மனசில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறார். சிறப்பாக இருப்பீங்க. சந்திரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சுக்கிரன் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. சுக்கிரன் பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே அளவுக்கு செலவையும் ஏற்படுத்த பார்க்குறார். பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. ஏற்கனவே நிறைய விரயம் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க. அப்படி விரயம் வருது அப்படின்னா பார்த்து செய்யுங்க. வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும் பொழுது அதை இவ்வளோ செய்யறதுக்கு எவ்வளோ செய்யலாம்னு யோசித்து செஞ்சீங்கன்னா கையில் கொஞ்சம் புடிமானம் நிற்கும். ஒட்டு மொத்தமாக இழுத்துக்கிட்டு போகாது. நிதானமாக மூவ் பண்ணுங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கையை உங்களுக்கு வாழறதுக்காக நல்லா வாழ்வீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கும் வாழ போகிறீங்க. நல்லா வாழ்வீங்க. அதுவும் எல்லாருக்கும் முன்னாடி உதாரணமாக வாழக்கூடிய ஆட்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்க போகுது. பனி போல விலக போகுது. சூரிய பகவான் உங்களை உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் பனி போல போயிடும். பேர் புகழ் கிடைக்கும். செய்யக்கூடிய வேலையில் அங்கீகாரம் கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் அந்த இடத்துல நீங்கள் செஞ்சதுக்கான பலன் கிடைக்கும். இவ்வளோ நாளாக என்ன செஞ்சாலும் எவ்வளோ செய்கிறேங்க, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, வேலையை மட்டும் வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க, பாரமாக இருக்குது அப்படின்வாங்க. ஆனால் இப்போ அதற்கான பலன் கிடைக்கும். நீங்கள் தான் செஞ்சீங்க அப்படின்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை ஏற்படும், கௌரவம் கிடைக்கும், அந்தஸ்தாக இருப்பீங்க, உயரும். எல்லாம் கொஞ்ச நாளில் மாறும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுடுச்சு, நம்மளும் வாழ போகிறோன்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நம்பிக்கையாக இருங்க, கவலைப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. அதனால் வாழ்க்கை வாழறதுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. இதனால் புத்தி கூர்மை ஏற்படும். இவ்வளோ நாளாக ஒன்றும் புரியாமல் தேவையில்லாத நிறைய செஞ்சுட்டு இருந்தீங்கல்ல, இப்போ தெளிவாக சிந்திச்சு தேவையானதை மட்டும் செய்வீங்க. அந்த அளவுக்கு ஷார்ப்பாகிடுவீங்க. இப்போ உங்களுக்கு புதன் பகவான் அந்த தெளிவை கொடுத்துருவார். அதனால் கவலைப்படாதீங்க. வெற்றி உறுதியாக இருக்குது, சந்தோஷமாக இருப்பீங்க. வருங்காலம் உங்களுக்கான காலம். அதை பயன்படுத்துறதுக்கு மட்டும் பாருங்கள். எந்த விதத்துலேயும் தேவையில்லாமல் வந்து சிந்தனையை மட்டும் விடாதீங்க, செயல்படாதீங்க. பொருளாதாரத்தை ஈடுபடாமல் இருந்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு தெளிவை கொடுத்துட்ருக்காரு. நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுத்துருக்காரு, பரவாயில்ல. குரு பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார ரீதியாக நிறைய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கெல்லாம் தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்குறார்.
பொருளாதாரம் ஏற்படுது, பண வரவு ஏற்படுது. தேவையில்லாதவர்கள் உங்களை விட்டு இப்போ பிரிஞ்சிருவாங்க. தேவையானவர்களை அனுப்புவார். நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள், நல்ல வாழ்க்கை துணை இதெல்லாம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் வாழ்க்கை துணை இல்லை, க திருமண பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பேறு உண்டாகும். படிக்கக்கூடிய பல் பிள்ளைகள் வந்து சுமாராக தான் படிச்சிட்டு இருக்காங்க, படிப்பே சரியாக ஏறலன்றவங்களுக்கு படிப்பாங்க. பிள்ளைகள் இயற்கையாக படிப்பாங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் மாறும். இதெல்லாம் மாற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க்கை வாழறதுக்குன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிப்பீங்க. ஏனோ தானோ நான் ஆரம்பித்தது தானே நிறைய இடத்துல பிரச்சனையை சந்திச்சிங்க. இனி என் வாழ்க்கை எனக்கு தான், நான் சரியாக வாழணுன்ற முடிவோடு வாழ ஆரம்பிப்பீங்க. நல்லா இருப்பீங்க. ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ராகுவாலையும் கேதுவாலையும் நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. ராகு வந்து நிறைய வந்து செய்ய போகிறார், பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இவ்வளோ நாளாக பொருளாதார தடையாக இருந்திருக்கும், எங்கேயும் வராமல் இருக்கும், எதிர்பார்த்த இடத்துல கிடைக்காம இருந்திருக்கும். அதையெல்லாம் மாறப்போகுதுங்க. எத்தனையோ இடத்துல கேட்டிருப்பீங்க, ஒரு உதவி எனக்கு வேணும் அப்படின்னுட்டு. அவங்க இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட அடுத்த உதவியை தேடி இருப்பீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு தரேன் இன்னைக்கு தரேன்னு உங்களை இழுக்கடிச்சு அசிங்கப்படுத்தி ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் மாறும். இனி யாருக்கிட்டேயும் நீங்கள் உதவின்னு போய் நிற்காத அளவுக்கு மாறும். எங்கேருந்து வேணாலே பண வரவு ஏற்படும், பிரச்சனைகள் தீரும், மனோதைரியம் ஏற்படும். ராகு வந்து உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு தெளிவை கொடுப்பார். ராகு சரியில்லைன்னா புத்திக்குள்ளே ஏதாவது சந்தேகத்தை ஏற்படுத்துவார். இப்போ அவர் தெளிவாக இருக்கிறதுனால சந்தேகம்லாம் இருக்காது. எனக்கு இதுதான் அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க, தெளிவாக இருப்பீங்க. பண வரவு ஏற்படுது, உறுதியான அமைப்பு ஏற்படுது, தொழிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். ராகு தசை உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. கேதுவால் இனி எந்த விதத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குவார். இது நாள் வரைக்கும் சம்மந்தம் இல்லாமல் உங்ககிட்ட பிரச்சனைக்கு வருவாங்க. எதுக்கு தான் சம்மந்தமே இருக்காது, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றுமே இருக்காது. பக்கமாக இருக்கலாம், அக்கம் பக்கம் வீடாக கூட இருக்கலாம். இதெல்லாம் பெண்கள் நிறைய அனுபவிப்பாங்க. இவங்க சாதாரணமாக ஒரு நல்ல புடவை கட்டிக்கிட்டு போனால் கூட பக்கத்தில் இருக்கிறவங்க இவங்களை வந்து தப்பாக பேசுவாங்க. இவங்க நல்லா இவங்களோட உழைப்பில் இவங்க கட்டிட்டு போவாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த பொறாமையில் இவங்களை பற்றி தகாத வார்த்தைகளை சொல்கிறது, மற்றவங்க கிட்ட தேவையில்லாமல் புரளியை கிளப்புறது, இதெல்லாம் பண்ணுவாங்க, பொறாமையில் செய்கிறது. இதெல்லாம் இப்போ உங்களுக்கு குறையுங்க. அவங்களாம் இப்போ காணாமல் போயிடுவாங்க கொஞ்ச நாளில் பாருங்கள். உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்களாம் காணாமையே போயிடுவாங்க. அதுவும் இந்த பெண்களெல்லாம் பெண்களே தாங்க இதெல்லாம் செய்யறது. நிறைய வந்து அவங்க வந்து ஒரு நல்ல வேலைக்கு போவாங்க, அவங்க ஒரு புடவை கட்டிக்கிட்டு போய் அந்த இடத்துல இருக்க வேண்டிய சூழ்நிலை. அவங்களுக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் வெளியே காமிச்சிக்க முடியாது, அப்படி தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் இதை புரிஞ்சிக்காமல் இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க நிறைய செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் மகர ராசிக்காரர்கள் அவ்வளோ அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரர் பெண்கள் வந்து இயற்கையிலே அழகானவர்கள், தோற்றமும் அழகாக இருக்கும், அவங்க செயல்பாடு அழகாக இருக்கும், பேசும் விதம் அழகாக இருக்கும்.
அந்த மாதிரியான அம்சம் உள்ளவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். ஆனால் இதை புரிஞ்சிக்காம, அவங்களோட இயற்கையை புரிஞ்சிக்காம இவங்க என்னவோ அதை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு திரிவாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க, விட்டுடுங்க. யார் சொல்லியும் நம்மளை வந்து தப்பாக பேசுறதுக்கு எந்த அருகதையுமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. ஆனால் அவங்கெல்லாம் இப்போ காணாமல் போயிடுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்களோ அவங்களாம் காணாமல் போகிறதுக்கு காலம் இருக்குது, வந்துருச்சு. அதுக்கான காலம் வந்துருச்சு. மனசை கஷ்டப்படுத்துனவங்களாம் காணாமல் போயிடுவாங்க. உங்களை அலட்சியப்படுத்தினவங்க, உங்களை பொறாமப்பட்டவங்க, இவங்கெல்லாம் பக்கத்துலேயே நிற்க போகிறதில்ல. ஏன்னா கேது பகவான் அதற்கான சப்போர்ட் உங்களுக்கு கொடுக்குறார். அவங்கள வந்து துரத்தி விட முயற்சி பண்ணுறார், போயிடுவாங்க. ஏற்கனவே பகைகள் நிறைய இருக்குதுங்க. அதை என்னங்க பண்ணுறதுன்னா அதுவும் சரியாயிடும், சமாதானம் ஆகிடும். உறவுகளுக்குள்ளேயா இருக்கட்டும், நண்பர்களுக்குள்ளேயா இருக்கட்டும், வெளி உலகமாக இருக்கட்டும், எல்லாமே மாறிடுங்க. இப்போ கேது உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறார், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பார். அரசாங்கத்து மூலமாக ஏதாவது உதவி வேணும்னா கேது பகவானாலேயும் கிடைக்கும். எந்த உதவியாக இருந்தாலும் கிடைக்கும். இப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம், மாற்றம் கிடைக்குது. பேங்க் லோன் எல்லாம் கிடைக்கும். பேங்க்கில் லோன் கேட்டிருக்கேன் அப்படின்னா கிடைக்கும். எல்லாமே சரியாக தாங்க இருக்குது. சிந்திச்சு மட்டும் செயல்படுங்க. வாழற காலம் உங்களுக்கானதுன்னு நினைங்க, மற்றவங்களுக்கானதே கிடையாது. இது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அது உங்கள் காலம், உங்களுக்கானது. அதை நினச்சிக்கிட்டு பயணம் பண்ணுங்க, வாழ்க்கை வாழ்வதற்குன்னுட்டு. இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நிலவரம் எல்லாம் உங்களுக்கானதாக இருக்குது, சிறப்பானதாக இருக்குது. அதை நோக்கி பயணம் மட்டும் சரியாக அமைப்போட பண்ணிக்கோங்க. நிதானமாக இருங்க, ஆலோசனை பண்ணுங்க. எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் எடுக்காதீங்க. எந்த மகர ராசிக்காரர் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, தெளிவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வழிவகை தெளிவாக கிடைச்சிரும். தைரியமாக இருப்பீங்க. முன்னேற்றத்திற்கான காலகட்டம் வந்துருச்சு. இதை முழுசாக பயன்படுத்திக்கோங்க.